வணக்கம் தமிழகம். நீங்கள் பார்த்துருக்கிறது வந்து மாஞ்சியம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மர செடி. இது இது கிட்டத்தட்ட இதுக்கூட வயசு பார்த்திங்கன்னா ஒரு மூணு வயசு டு நாலு வயசு இருக்கும். இது யாரும் வச்சதில்லை, அதான் விழுந்து முளைச்சது. என்னோடய பழைய மரங்கள்லேருந்து விழுந்து முளைச்ச இந்த மரம். இப்போ இந்த மரம் எங்கேருந்து விழுந்துச்சுன்னா அதோட தாய் மரங்களை காமிக்கிறேன். ஸோ இதையா நான் உங்களுக்கு உங்களுக்கு நான் போட்டு காமிக்கிறேன்னா, அதோட இலை இப்படி இருக்கும். நம்ம ஆரஸ்பதி இலை இருக்குல்ல, இந்த டைப்பில் இருக்கும். ஆரஸ்பதி இலை இருக்குல்ல, அந்த டைப்பில் தான் இருக்கும். பூ வந்து மஞ்சள் கலரில் பூக்கும். அதோட விதை வந்து சுருளை காஞ்சி சுருளை சுருளையாக கொடுக்காப்புளி மாதிரி வெடித்து விழுந்துடும். இது ஒரு அருமையான ஒரு மரமுங்க. அது விரைவில் பயனுக்கு வரக்கூடிய ஒன்று. இது இதோட தன்மை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் அரு என்னோடய அறுத்த ஒரு மரம் இருக்குது, கஜாவில் விழுந்த மரம். பாக்கியெல்லாம் அறுத்து நான் ஃபர்னிச்சர் செஞ்சுட்டேன். ஒரு மரம் இருக்குது, அந்த மரத்தை காமிக்கிறேன் உங்களுக்கு நான். அப்போ உங்களுக்கு புரிதல் இருக்கும், அதோட திக்னஸ் எப்படி இருக்குது. எப்போ ஒரு பதினெட்டு வயசு பதினாறு வயசு மரத்தோட பதினஞ்சு வயசோட மரத்தோட திக்னஸ், அதோட அதோட சேவு, அதோட ரேகை எப்படி இருக்குங்கிறத உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அதை பார்த்தா உங்களுக்கு ஒரு புரிதல் இருக்குங்க. நான் அறுத்த மரங்கள்லேயே எனக்கு பார்த்து எனக்கு ரொம்ப டஃப்பான மரம் அப்படின்னு தோணுன மரம் வந்து விரைவில் அறுத்த எத் எத்தனை மரங்கள் விரைவில் அறுக்கலாம். பட் இருந்தாலும் அதோட அதோட வைரத்தன்மை இருக்குல்ல, அந்த வைரத்தன்மை வந்து இந்த மரத்தில் தான் நான் பார்த்தேன். ஏற்கனவே சொல்லியிருப்பேன். பட் இது விலை உயர்ந்த மரம் மரமாக, விலை உயர் உயர்வு இல்லாத மரமாக அப்படிலாம் எனக்கு தெரியாது. பட்டு அறுக்கும் போது அதோட வைரத்தன்மை இதில் அதிகமாக இருந்துச்சு. அந்த வைரத்தன்மையும் நான் உங்களுக்கு இப்போ நான் காமிக்கிறேன். அப்புறம் உங்களுக்கு ஒரு புரிதல் வருங்கிறதுக்காண்டி தான் இதை நான் உங்களுக்கு வைக்கிறேன். இது வந்து வறட்சியை நல்லா தாங்கி வளரக்கூடிய மரம்ங்கிறது. ஒரே நெட்டாக போகும் மரம், வந்து ஒரே நெட்டாக போகும். இது நம்ம யாருமே வைக்கலை. இது வந்து இந்த அவனுக்கு தெரியல கேப்பு, இந்த கேப் முழுக்க இந்த மரம் தான் இருந்தது. என் தொட்டி அடி தான் இருக்குது, தொட்டி அடியை சுற்றி அந்த மரம் தான் இருந்தது. அதோட வேறு கூட இப்போ இருக்குன்னு நினைக்கிறேன். பழைய ஒரு இன்னொரு ரெண்டு வேறு கூட அந்த இருக்குது பாருங்கள், ஒரு வேறு இருக்குது பாருங்கள். அந்த மரத்தோட வேறு தான் அது. தாய், அதான் தாய். இங்கிட்ட இங்கிட்ட ஒரு மரம், இங்கே இந்த இடத்துலலாம் நிறையா மரங்கள் இருந்துச்சு சுற்றி. அது அது போட்டு சென்ற விதை தாங்க அந்த இந்த மரம். அதில் மிச்சப்பட்டதான் இந்த ரெண்டு மரங்களும். மரத்தின் பேர் மாஞ்சியம். நான் இப்போ போயிட்டு உங்களுக்கு அதோட தன்மை எப்படி இருக்குங்கிறத நான் உங்களுக்கு க்ளோஸில் க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேங்க. நன்றி. இந்த வைரத்தன்மை வந்து இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். இதாங்க அந்த கட்டை.
கிட்டத்தட்ட அறுத்து போட்டு ஒரு நாலு வருஷத்துக்கு இப்போ கொரோனா டயத்தில் அறுத்தது. கொரோனா டயத்தில் காற்றுல விழுந்த மரம் அது. அதோட சேவு, அதோட அட்டை, அந்த பட்டை, பட்டைக்கு கீழே எவ்வளோ எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள் வித்தியாசம். இது ஃபுல்லாகவே வைரம் தான். இப்போ ஒரு பதினஞ்சு பதினாலு வருஷம் மரத்தில் வைரம் பிடிச்சிச்சின்னா இப்போ ஒரு இருபது இருபத்தஞ்சி முப்பது வருஷத்தில் மரத்தில் எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. அந்த மரம் மண்ணுக்கு ஏற்ற மாதிரி மரம் பெருக்குமுங்க. சரியா? என்னோடய பெருத்த மரம் இருந்தது. இப்போ நீங்கள் பார்த்த சின்ன கன்று தான் வந்து இது வந்து அதோட மிடி மிடில் சைஸு. பெரிய மரமும் இருந்தது என்கிட்ட. கல் மாதிரி இருக்குங்க அது மாஞ்சியம்.